மாயா தனம் சீரியல் டிசம்பர் 17ஆம் தேதிக்கான ப்ரமோல என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்க. தனா கார்த்திகை பார்க்கறதுக்காக பண்ணை வீட்டுக்கு போகிறாங்க. பண்ணை வீட்டுக்கு போகும்பொழுது தனாவுக்கு வந்துட்டு இடையில ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டுருது. அதனால நம்ம தனா வந்துட்டு மயக்கம் பட்டுறாங்க. மயக்கப்பட்ட தனாவை நேராக ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு கார்த்தி. அப்போது தனா வந்துட்டு சுயநினைவில் இல்லாததுனால கார்த்திக் வந்துட்டு இந்த தாலி இனிமே உனக்கு தேவையில்லை தனா, நீ இனிமே வந்துட்டு அவன் கூட வாழவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாலியை வந்துட்டு ரிமூவ் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அந்த இடத்துல கார்த்திக் கெட்ட எண்ணத்தில் அந்த நேரம் பார்த்து நம்ம கதிரும் மாயாவும் தனாவை தேடி எல்லா இடங்கள்லையும் அலைஞ்சிட்டு இருக்காங்க. கடைசியாக நம்ம மாயா சொல்கிறாங்க, கதிர் எங்கே தேடியுமே தனாவை காணவே இல்லை, எனக்கு ஒரு வேளை டவுட்டாக இருக்குது, அந்த கார்த்திக் அன்னைக்கு மாதிரி ஏதாவது சொல்லி தனாவை வர சொல்லியிருப்பானோன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் மாயா எனக்கும் டவுட்டாக இருக்குது, நம்ம எதுக்கும் அந்த பண்ணை வீட்டுக்கு போய் பார்த்துடலாமா இல்லை புவனா வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. இல்லை புவனா வீட்டுக்கு போயிருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை, நம்ம ஃபஸ்ட்டு போயிட்டு அந்த பண்ணை வீட்டில் பார்த்துட்டு அதுக்கப்புறமா புவனா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அந்த டோரை போயிட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி உள்ளே போகும்போது பார்த்தா தனா வந்துட்டு அங்கே மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. கார்த்தி இந்த இடத்துல இருக்காரு. கார்த்தியை பார்த்த உடனே கதிர் பயங்கரமாக கோவப்படுறாரு. அப்போது நம்ம மாயா வந்துட்டு தனா தனா எழுந்துரு தனா, உனக்கு என்னாச்சு தனா, தனா இங்கே பாரு தனா பாரு தனான்னு சொல்கிறாங்க. மாயா அழுதுகிட்டே உனக்கு என்னாச்சு தனா, உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. அப்போது கதிர் போயிட்டு கார்த்திகை சட்டையை பிடிச்சி கேட்குறாங்க, டேய் தனாவை என்னடா பண்ண, அவள் ஏன்டா அப்படி இருக்கா மயக்கத்தில் அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் உனக்கு தெரியாமையாடா தனா இங்கே வந்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவள் தான் என்னை பார்க்கணுன்னு இங்கே வந்தா, நானும் அவள் வீட்டுக்கு வந்தேன், அவள் தானே என் வீட்டில் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைடா நீ பொய் சொல்லிக்கிட்டு இருக்க, நீ தான் வந்துட்டு ஏதாவது சொல்லி தனாவை இங்கே வர வச்சிருப்ப அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே கார்த்தியை வந்துட்டு கதிர் அடிக்கிறாங்க. உடனே மாயா சொல்கிறாங்க, கதிர் இவனை அப்புறமா பார்த்துக்கலாம், முதல்ல நம்ம தனாவோட உயிரை காப்பாற்றணும், வா நம்ம முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனாவை அங்கேருந்து தூக்கிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. இன்னொரு பக்கம் ஜானகி வந்துட்டு வாசலையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் போன மாயாவையும் நம்ம கதிரையும் காணமே, தனாவை பார்த்தாங்களா என்னன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி பதட்டத்தில் இருக்காங்க. அப்போது ரகுராமோட அம்மா வராங்க. அப்போது ஜானகி, என்னாச்சு ஜானகி, ஏன் வாசலையே பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்ல அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தண்ணி குடிக்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி குடிச்சிட்டு போய் படுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பாட்டியம்மாவும் தண்ணியை குடிச்சிட்டு நேராக ரூம்குள்ளே போகிறாங்க. அப்போது நம்ம ஜானகி மட்டும் ரொம்ப பதட்டத்திலே இருக்காங்க, என்ன ஆச்சுன்னு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் நம்ம தனாவுக்கு என்ன நடந்துச்சு என்னன்னே தெரியாமல் நம்ம மாயாவும் கதிரும் நேராக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ போய் பார்த்தா ஒரு சில ஹாஸ்பிட்டல்லாம் க்ளோஸில் இருக்குது, ஒரு ஹாஸ்பிட்டல் மட்டும் ஓப்பனில் இருக்குது. நேராக அங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. இவங்களுக்கு என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு மயக்கப்பட்டுட்டாங்க, கொஞ்சம் என்னன்னு பாருங்க டாக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க யாருன்னு சொல்லி கேட்கும் பொழுது இவ என்னோட தங்கச்சி டாக்டர், இவனோட ஹஸ்பண்ட் தான் இவன் அப்படின்னு கதிரை சொல்கிறாங்க மாயா. உடனே அவங்க கிட்ட ஒரு சைன் வாங்கிக்கிறாங்க.
சைன் வாங்கிக்கிட்டு நேராக நம்ம தனாவுக்கு வந்துட்டு ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிக்கிறாங்க. அப்போது தனா வந்துட்டு உள்ள ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க. வெளியில் வந்துட்டு மாயாவும் கதிரும் பேசிகிட்டு இருக்காங்க. கதிர், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது கதிர், தனாவுக்கு என்னாச்சு எனக்கு ஒன்றுமே புரியலை, அந்த படும்பாவி என்ன பண்ணி தொலைச்சான்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, நீ கவலைப்படாத, அதை நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம்ல, இன்னும் கொஞ்ச நேரத்தில் டாக்டர் செக் பண்ணி என்னன்னு சொல்லிடுவாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, இதெல்லாம் நம்ம வந்துட்டு அத்தைக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், பெரியம்மாவுக்கு தெரிஞ்சால் ரொம்ப கவலைப்படுவாங்க, இதெல்லாம் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல முடிவெடுக்கிறாங்க. அப்போ உடனே டாக்டர் வெளியில் வந்து சொல்கிறாங்க, அவங்களுக்கு வந்துட்டு விஷம் தீண்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன டாக்டர் சொல்கிறீங்க அப்படின்னு ஆச்சரியப்படுறாங்க மாயாவும் நம்ம கதிரும். ஆமாம், அவங்களுக்கு அதுக்கான இன்ஜெக்ஷன் போட்டிருக்கோம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க கண் முழிச்சிருவாங்க, நீங்கள் அதுக்கப்புறம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மாயாவும் கதிரும் கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்காங்க, கடவுளை தனாவுக்கு ஒன்றுமே ஆகக்கூடாது, சீக்கிரமாக அவள் கண் முழிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த விஷயம் வீட்டுக்கு தெரியாமல் நம்ம மாயாவும் கதிரும் எப்படி வந்துட்டு மெயின்டைன் பண்ண போகிறாங்க என்னங்கிறத அடுத்து வர போகிற வீடியோவில் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.